Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கௌதம் வந்து மதன் எங்கே இருக்கானோ தெரியலேன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. ஒரு இடத்துல மதம்னு வந்து சூர்யா கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இந்த இடத்த வந்து கௌதம் கண்டுபிடிச்சிட்டே, மதன் உனக்கு பணத்தை கொடுத்து வெளிநாட்டுக்கு போகதானே சொன்னேன், இங்கே என்னடா பண்ணிருக்க, இவங்கிட்ட எப்படிடா நீ மாட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் வெளிநாட்டுக்கு போகும்போது கரெக்டாக அங்கே இவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி ஃப்ளைட் ஏறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்கன்னு நல்லா சொல்கிறாங்க. சரி, அவங்க இங்கே வர்றதுக்குள்ள நீ எஸ்கேப் ஆயிடலாம் வான்னு சொல்லிட்டு கௌதம் மதன் ரெண்டு பேரும் தப்பிக்க போறாங்க. கரெக்டா அங்க சூர்யா வந்துடுறாங்க. என்ன மறுபடியும் மறுபடியும் தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டே இருக்கே, இது உனக்கே நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சூர்யா கேக்குறாங்க. இங்க பாருன்னு, என் வழியில குறுக்க வராத, ஏதோ தெரியாம அப்ப தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை நான் மாத்திக்கணும்னு சொல்லி ட்ரை பண்றேன், அது நிஜமா இருந்தா நானே சந்தோஷப்படுவேன். ஆனா நீ அதை பண்ணல, நீ தப்பை வந்து திருத்திக்க பார்க்கல, இதுல இருந்து எப்படி ஓடி ஒளியுறது, சொத்து ஒட்டுமொத்த சொத்தையும் எப்படி அபகரிக்கிறது, இதை பத்தி மட்டும்தான் நீ நினைச்சிட்டு இருக்க, இது என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோபமா பேசுறாங்க சூர்யா வந்து. இல்ல, இதுக்கு மேலே இவனை உயிரோட விட்டு வச்சா ஒட்டுமொத்தமா நமக்கு எல்லா விதத்துலயும் பிரச்சனை வரும், அதனால இவனை சீட்டு கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு சூர்யாவை வந்து அடிக்க முடிவு பண்றாங்க கௌதம். அதுக்குள்ளவே மகா வந்து காப்பாத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.